அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த காணொளி பதிவிலே பதிவாளர் மற்றும் கிராம சேவையாளர் போட்டி பரீட்சைக்கான பொதறிவு சார்ந்த வினாவிடைகள் இந்த காணொளியிலே பதிவிடுகின்றேன். அந்த வகையிலே முதலாவது கேள்வி, இலங்கையின் மிக குறைந்த வாக்காளர்களை கொண்ட தேர்தல் மாவட்டம் எது என கேட்கப்பட்டுள்ளது. இலங்கையின் மிக குறைந்த வாக்காளர்களை கொண்ட தேர்தல் மாவட்டம் எது என கேட்கப்பட்டுள்ளது. இலங்கையிலே மொத்தமாக தேர்தல் மாவட்டங்கள் 22 மாவட்டங்கள் தேர்தல் மாவட்டங்களாக அடையாளப்படுத்தப்பட்டு 160 வாக்கெடுப்பு பிரிவுகளிலே இந்த தேர்தல்கள் நடைபெறுகின்றது. அந்த வகையிலே 1978ஆம் ஆண்டு இலங்கையினுடைய அரசியல் அமைப்பின்படி இந்த தேர்தல் மாவட்டங்கள் வகுக்கப்பட்டு தேர்தல்கள் நடாத்தப்பட்டு விகிதாசார அடிப்படையிலே தேர்தல்கள் நடாத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையிலே மிக குறைந்த வாக்காளர்களை கொண்ட தேர்தல் மாவட்டமாக வன்னி மாவட்டம் காணப்படுகிறது. இந்த வன்னி தேர்தல் மாவட்டமானது மன்னார், முல்லைத்தீவு, வவுனியா ஆகிய மாவட்டங்களை இணைத்ததாக இந்த தேர்தல் மாவட்ட தொகுதி காணப்படுகின்றது. அதே போன்று யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டம் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி ஆகிய மாவட்டங்கள் இணைத்ததாக யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டமாகவும் காணப்படுகிறது. மிகவும் குறைந்த வாக்காளர்களை கொண்ட தேர்தல் மாவட்டமாக வன்னி தேர்தல் மாவட்டம் காணப்படுகிறது. ஆகவே சரியான விடை வந்து முதலாவது விடைதான் இதுக்குரிய சரியான விடையாகும். இரண்டாவது கேள்வி, உலக வங்கியின் தரவுகளின்படி ஆசிய நாடுகளுக்கிடையே கல்விக்கான அரச செலவினம் மிக குறைவாக உள்ள நாடு எதென கேட்கப்பட்டுள்ளது. உலக வங்கியின் தரவுகளின்படி ஆசிய நாடுகளுக்கிடையே கல்விக்கான அரச செலவினம் வந்து மிக குறைவாக உள்ள நாடு 1.6% கல்விக்காக ஒதுக்கீடு செய்கின்றது. 1.6% கல்விக்கான ஒதுக்கீடு வந்து 1.6 இலங்கையில் வந்து 1.6 தான் இலங்கையில் வந்து கல்விக்கான ஒதுக்கு வீதம். ஆகவே இலங்கை தான் இதுக்குரிய சரியான விடையாகும், நான்காவது விடையாகும். மூன்றாவது கேள்வி, உலக மகிழ்ச்சி சுட்டன் 2025 படி 147 நாடுகளில் இலங்கை எத்தனையாவது இடத்தில் உள்ளது? மூன்றாவது கேள்வி, உலக மகிழ்ச்சி சுட்டன் 2025 படி 147 நாடுகளில் இலங்கை எத்தனையாவது இடத்தில் உள்ளது என கேட்கப்பட்டுள்ளது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னா 139வது இடத்துல வந்து இலங்கை உலக பத்திரிகை சுதந்திர சுட்டன்படி 180 நாடுகளில் வந்து 139வது இடத்துல வந்து இலங்கை உள்ளது. அதே போன்று 100வது இடத்துல வந்து இலங்கையினுடைய பூகோள அமைதி சுட்டியில் தரவரிசைப்படி இலங்கை 100வது இடத்தில் உள்ளது. பூகோள அமைதி சுட்டி படி இலங்கை வந்து 100வது இடத்தில் உள்ளது. உலக மகிழ்ச்சி சுட்டணியில் வந்து 147 நாடுகளில் வந்து இலங்கை 133வது இடத்திலே உள்ளது. ஆகவே நான்காவது விடை தான் இதுக்குரிய சரியான விடையாகும். பிரிக்ஸ் கூட்டமைப்பின் தற்போதைய தலைவர் எந்த நாட்டினை சேர்ந்தவர்? இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பினுடைய தற்போதைய தலைவர் வந்து பிரேசில் நாட்டை சேர்ந்தவர். மூன்றாவது விட, இதுக்குரிய மூன்றாவது விட இந்த ஐஸ்லாந்து உலகிலே இராணுவம் இல்லாத ஒரு நாடு ஐஸ்லாந்து. ஆகவே இந்த பிரேசில் தான் வந்து இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பினுடைய தற்போதைய தலைவர் பிரேசில் நாட்டை சேர்ந்தவர். ஆகவே அதுக்குரிய விட வந்து மூன்றாவது. ஐந்தாவது கேள்வி, இலங்கையில் குறைந்த பிரதேச செயலாளர் பிரிவுகளை கொண்ட மாவட்டம். இலங்கையில் குறைந்த பிரதேச செயலாளர் பிரிவுகளை கொண்ட மாவட்டம், கூடிய பிரதேச செயலாளர் பிரிவுகளை கொண்ட மாவட்டம் குருநாகல். இங்கே வந்து 30 பிரதேச செயலாளர் பிரிவுகள் இருக்கின்றது. அதே போன்று குறைந்தது வந்து கிளிநொச்சி, அதில் 4 பிரதேச செயலாளர் பிரிவுகள், மொத்தமாக 232 கிராம பிரதேச செயலகங்கள் நாட்டில் உள்ளது. ஆகவே குறைந்த பிரதேச செயலாளர் பிரிவு கிளிநொச்சி 4 இருக்கின்றது. ஆறாவது கேள்வி, ஐநாவின் காலநிலை உச்சி மாநாடு 2025இல் நடைபெற்ற இடம் எதென கேட்கப்பட்டுள்ளது. ஐநாவின் காலநிலை உச்சி மாநாடு 2025இல் நடைபெற்ற இடம் எதென கேட்கப்பட்டுள்ளது. அப்ப இங்கே நாங்கள் பார்த்தோம்னா ஜப்பான், சிங்கப்பூர், பிரேசில் போன்ற இடங்கள் இங்கே காணப்படுகிறது. இந்த ஐநாவினுடைய காலநிலை உச்சி மாநாடு 2025 பிரேசிலில் நடைபெற்றது. ஆக இதுக்குரிய சரியான விடை வந்து மூன்றாவது விடையாகும். ஜப்பானில் வந்து ஆசிய அபிவிருத்தி வங்கியினுடைய தற்போதைய தலைவர் ஜப்பான் நாட்டை சேர்ந்தவராக இருக்கிறார். அதே போன்று இந்த சிங்கப்பூர் அதில் வந்து உலக அமைதி சுட்டியில் வந்து 2024ஆம் ஆண்டு தரவின்படி ஆசியாவிலே மிக அமைதியான நாடு என்ற இடத்தை பெற்றுள்ளது. இந்த சிங்கப்பூர் வந்து உலக அமைதி சுட்டியில் 2024ஆம் ஆண்டின்படி ஆசியாவிலே மிக அமைதியான நாடு என்ற பெயரை பெற்றிருக்கின்றது. ஏழாவது கேள்வி, இலங்கை ஜனாதிபதியின் தற்போதைய செயலாளரின் பெயர். இலங்கை ஜனாதிபதியினுடைய தற்போதைய செயலாளரின் பெயர் என கேட்கப்பட்டிருக்கின்றது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னா விஜித ஹேரத் வந்து வெளிவிகார சுற்றுலாத்துறை அமைச்சர், நாட்டினுடைய வெளிவிவகார சுற்றுலாத்துறை அமைச்சர் தான் விஜித ஹேரத். அதே மாதிரி நந்திக சனத்குமார் நாயக்க என்றவர் தான் இலங்கையினுடைய ஜனாதிபதியினுடைய தற்போதைய செயலாளர். அதே போன்று துஷாரா ரத்நாயக்க என்றவர் வந்து ஒரு அணு பொறியியலாளர் பட்டம் பெற்றவர் ஆக இவர் இருக்கின்றார். ஆகவே இதுக்குரிய ரெண்டாவது விடை வந்து இதுக்குரிய சரியான விடை ரெண்டாவது விடையாகும். இதுக்குரிய சரியான விடை வந்து ரெண்டாவது விடையாகும். எட்டாவது கேள்வி, எந்த ஆசிய நாடு அண்மையில் சமூக ஊடகங்களினை கட்டுப்படுத்தும் சட்டத்தினை பாராளுமன்றத்திலே நிறைவேற்றியது? எந்த ஆசிய நாடு அண்மையிலே சமூக ஊடகங்களினை கட்டுப்படுத்தும் சட்டத்தினை பாராளுமன்றத்திலே நிறைவேற்றியது? அது வந்து பாகிஸ்தான் தான் நிறைவேற்றியது. முதலாவது விட. பூட்டான் சார்க் நாடுகளிடையே மிகவும் குறைந்த சனத்தொகை கொண்ட நாடாக விளங்குவதுதான் பூட்டான். சார்க் நாடுகளில் மிகவும் குறைந்த சனத்தொகை அடர்த்தியை கொண்ட நாடாக விளங்குகின்றது. ஒன்பதாவது கேள்வி, 2025ஆம் ஆண்டுக்கான யுனெஸ்கோவின் உலக புத்தக தலைநகரமாக அறிவிக்கப்பட்ட நகரம். 2025ஆம் ஆண்டுக்கான யுனெஸ்கோவின் உலக புத்தக தலைநகரமாக அறிவிக்கப்பட்ட நகரம் எது என கேட்கப்பட்டுள்ளது. பெரு வந்து தென் அமெரிக்காவில் இருக்கிற ஒரு நாடு தான் பெரு. அதே போன்று சிலி தென் அமெரிக்கா நாடு. இந்த ரியோ என்றது தான் இந்த யுனெஸ்கோவின் உலக புத்தக தலைநகரமாக அறிவிக்கப்பட்ட ஒரு நகரமாக காணப்படுகிறது ரியோ. ஆகவே மூன்றாவது விடைக்குரிய சரியான விடையாகும். உலகில் கூடுதலான மக்களால் பேசப்படுகின்ற ஒரு மொழி, உலகில் கூடுதலான மக்களால் பேசப்படுகின்ற மொழி சீன மொழியான மண்டரின். இது வந்து 130 கோடி மக்களால் இந்த மொழி பேசப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஆக அதுதான் உலகில் அதிகமான மக்கள் பேசுகிற மொழி மாண்டரின். முதலாவது விடையாகும். 11வது கேள்வி, அண்மையில் உக்ரைன் மற்றும் அமெரிக்கா ஆகிய இரு நாடுகளும் செய்து கொண்ட வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தம் எதென கேட்கப்பட்டுள்ளது. அண்மையிலே உக்ரைன் மற்றும் அமெரிக்கா ஆகிய இரு நாடுகளும் செய்து கொண்ட வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தம் எதென கேட்கப்பட்டுள்ளது. ஒன்று கனிம வள ஒப்பந்தம், பெட்ரோலிய ஒப்பந்தம், துறைமுக ஒப்பந்தம். இதில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் கனிம வள ஒப்பந்தம் தான் இந்த இரு நாடுகளும் செய்து கொண்ட அண்மையிலே. ஆகவே முதலாவது உடனுக்குரிய சரியான விடையாகும். அண்மையில் நியமிக்கப்பட்ட அரச கர்ம மொழிகள் ஆணைக்குழுவின் புதிய தலைவரின் பெயர் என்ன என கேட்கப்பட்டிருக்கின்றது. அண்மையிலே நியமிக்கப்பட்ட அரச கர்ம மொழிகளின் ஆணைக்குழுவின் புதிய தலைவரின் பெயர் என்ன என கேட்கப்பட்டுள்ளது. அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அதுக்குரிய விட வந்து தான் நிமல் ஆர் ரணவக்க என்றவர் தான் இதுக்குரிய புதிய தலைவராக நியமிக்கப்பட்டவர். ஆகவே மூன்றாவது தான் இதுக்குரிய சரியான விடையாகும். 13வது கேள்வி, இலங்கையில் எந்த சிறைச்சாலையில் சிறை கைதிகளுக்கான கணனி பயிற்சி மத்திய நிலையம் ஒன்று அண்மையிலே திறந்து வைக்கப்பட்டது? இலங்கையில் எந்த சிறைச்சாலையில் சிறை கைதிகளுக்கான கணனி பயிற்சி மத்திய நிலையம் ஒன்று அண்மையில் திறந்து வைக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண சிறைச்சாலையிலே அது திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
முதலாவது விட தான் இதுக்குரிய சரியான விட. உலக மகிழ்ச்சி சுட்டி 2025இன் படி ஆசியாவில் மகிழ்ச்சியான நாடுகளில் முதலிடத்தில் உள்ள நாடு எதென கேட்கப்பட்டுள்ளது. உலக மகிழ்ச்சி சுட்டியில் 2025இன் படி ஆசியாவில் மகிழ்ச்சியான நாடுகளில் முதலிடத்தில் உள்ள நாடு எதனை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் தாய்வான். அதே போன்று தரமான கல்விக் கொள்கையை வகுத்துள்ள நாடு வந்து பின்லாந்து. அதே போன்று உலகளாவிய ஊழல் சுட்டியின்படி 2024ஆம் ஆண்டினுடைய தரவின்படி இலங்கை வந்து 121வது இடத்தில் இருக்கின்றது. அதே போன்று பூகோள காற்று மாசு தரச்சுட்டியின்படி 2024ஆம் ஆண்டு தரவின்படி இலங்கை வந்து 51வது இடத்தில் இருக்கின்றது. அதே போன்று இந்த டென்மார்க் வந்து 2024ஆம் ஆண்டு புள்ளிவிவர தரவின்படி உணவு பாதுகாப்பு சுட்டியில் வந்து முதலிடத்தில் உள்ள ஒரு நாடாக காணப்படுகிறது. 2024 புள்ளிவிவர தரவின்படி உணவு பாதுகாப்பு சுட்டியில் வந்து டென்மார்க் வந்து முதலாவது இடத்தில் இருக்கின்றது. ஆகவே சரியான விட தாய்வான். ஆகவே மூன்றாவது விட தான் இதுக்குரிய சரியான விடையாகும், மூன்றாவது விடையாகும். 15வது கேள்வி, தற்போது ஆசியாவின் மிகப்பெரிய ரப்பர் ஏற்றுமதியாளர் நாடு எது? தற்போது ஆசியாவின் மிகப்பெரிய ரப்பர் ஏற்றுமதியான நாடு எதென கேட்கப்பட்டுள்ளது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் நெதர்லாந்து. அப்போ இது வந்து இலவச கல்வியை முதலில் அறிமுகப்படுத்திய ஒரு நாடாக காணப்படுவதுதான் இந்த நெதர்லாந்து. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த அதே போன்று இலங்கை தான் தற்போது ஆசியாவில் மிகப்பெரிய ரப்பர் ஏற்றுமதியாளர் நாடாக விளங்குவது இலங்கை. அதுதான் இதுக்குரிய சரியான விடை, இரண்டாவது விடை. சீனா வந்து தேயிலை உற்பத்தியில் முதலிடத்தில் இருக்கின்ற ஒரு நாடாக காணப்படுகின்றது. தேயிலை உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ள ஒரு நாடாக காணப்படுவதுதான் சீனா. 16வது கேள்வி, உலகில் கூடுதலான தீவுகளை கொண்ட நாடு எதென கேட்கப்பட்டுள்ளது. உலகில் கூடுதலான தீவுகளை கொண்ட நாடு இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அதிகமான தீவுகளை கொண்ட நாடு இந்த விடைக்குள்ளே இந்தோனேசியா இருக்கின்றது. இந்தோனேசியா தான் அதிக தீவுகளை கொண்டது. அதே போன்று ஸ்வீடன் நாட்டிலேயும் அதிக தீவுகள் இருக்கின்றது. அதே போன்று உலகிலேயே மிகப்பெரிய தீவு என்று நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் கிரீன்லாந்து தான் மிகப்பெரிய தீவு. கிரீன்லாந்து டென்மார்க்கில் இருக்கின்றது. இதுதான் உலகிலேயே மிகப்பெரிய தீவாக காணப்படுகிறது. ஆகவே நான்காவது விடை தான் இதுக்குரிய சரியான விட. உலக பத்திரிகை சுதந்திர சுட்டன் 2025இல் 180 நாடுகளில் இலங்கை எத்தனையாவது இடத்தில் உள்ளது? உலக பத்திரிகை சுதந்திர சுட்டன் 2025இல் 180 நாடுகளில் இலங்கை எத்தனையாவது இடத்தில் இருக்கின்றது என கேட்கப்பட்டுள்ளது. அவங்க நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் மகிழ்ச்சி சுட்டியில் முதலிடத்தில் இருக்கின்ற ஒரு நாடாக பின்லாந்து இருக்கின்றது. உலக புத்தாக்க சுட்டனின்படி உலக புத்தாக்க சுட்டனில் முதலிடத்தில் இருக்கிற நாடு வந்து சுவிட்சர்லாந்து. அதே போன்று உலகில் மிகச்சிறந்த நாடுகளின் பட்டியலையும் இந்த சுவிட்சர்லாந்து தான் முதலிடத்தில் இருக்கின்றது. அதே போன்று உலக மகிழ்ச்சியில் வந்து இலங்கை வந்து 128வது இடத்தில் இருக்கின்றது. உலக மகிழ்ச்சி சுட்டியில் வந்து உலக பத்திரிகை சுதந்திர சுட்டன்படி 180 நாடுகளில் இலங்கை வந்து 139வது இடத்தில் இருக்கின்றது. 139வது இடத்தில் இருக்கின்றது. ரெண்டாவது விடையாகும். உலகில் கூடுதலான மழை வீழ்ச்சி, உலகில் வந்து கூடுதலான மழை வீழ்ச்சி எங்கே கிடைக்கப்படும்? இந்தியாவில் வந்து சிராப்பூஞ்சி என்ற இடத்துல தான் உலகில் வந்து கூடுதலான மழை வீழ்ச்சி கிடைக்கப்படுகின்றது. மாலிகூட வந்து அது வந்து இங்கே கேகாலை மாவட்டத்தில் இருக்கின்றது. இலங்கையினுடைய மழை வீழ்ச்சி கூடுதலாக கிடைக்கப்படுற ஒரு இடம்தான் இந்த மாலிகூடன்றது. அதே போன்று இந்த கந்தப்புல வந்து குளிரான இடம், இலங்கையில் உயரமான இடம்னு சொல்லுவார்கள். ஆகவே உலகில் கூடுதலான மழை வீழ்ச்சி சிராப்பூஞ்சி இந்தியாவில் இருக்கின்றது. முதலாவது விட தான் இதுக்குரிய சரியான விட. யாருடைய அரசாங்கத்தில் கிராம சேவகர் பதவி வந்து உருவாக்கப்பட்டது? எந்த அரசாங்கத்தினுடைய ஆட்சி காலத்தில் கிராம சேவகர் பதவி என்ற ஒன்று உருவாக்கப்பட்டது? ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவினுடைய ஆட்சி காலத்தில் இந்த கிராம சேவகர் பதவி உருவாக்கப்பட்டது. அதே போன்று தலைமை பதிவாளர் நாயகம் அமைந்துள்ள இடம், தலைமை பதிவாளர் நாயகம் தற்போது அமைந்துள்ள இடம் பார்த்தோம்னா கொழும்பில் பத்திரமுல்லையில் தான் அது இருக்கின்றது. ஆகவே அதுக்குரிய விட வந்து பத்திரமுல்லை. ஓகே, நன்றி.